முன்னோர்கள் நம்மவர்கள் என நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் வற்றாத நிலைமையில் நிரப்பமாக நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் எப்படிப்பட்ட ஒரு காலம் என்பதை நாம் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த உலக வாழ்க்கை என்பது நமக்கு இன்பமாக வாழ வேண்டும் என்பதற்காகவும், நாம் நினைத்தது போன்று வாழ வேண்டும் என்பதற்காகவும், அல்லது எப்படி வேண்டுமென்றாலும் நம் மனம் போன போக்கில் நாம் வாழ்ந்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு எண்ணத்தில் இன்றைக்கு உலக மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, வாலிபர்களாக இருந்தாலும் சரி, சிறுவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நமக்குள் ஒரு எண்ணம் என்ன? இது என்னுடைய வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை நான் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்றதுதான் கரெக்டா இருக்கும். இந்த வாழ்க்கையில மதம் இதை சொல்லுது, நம் தாய் தந்தை இதை சொல்கின்றார்கள், நமது ஆசிரியர் இதை சொல்கின்றார்கள் என்றெல்லாம் பிறரின் சொல்லை கேட்டு நம் வாழ்க்கையை நாம் வாழக்கூடாது. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சந்தோஷம் எது தெரியுமா? மிகப்பெரிய சேலஞ்ச் எது தெரியுமா? நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கையை நம்ம ஆசைப்பட்ட மாதிரியே வாழ்றதா நீங்க மிகப்பெரிய ஒரு சேலஞ்சுன்னு சொல்லி ஹராமை செய்து கொண்டும் அநாகரிக செயல்களை செய்து கொண்டும் இறை வழிபாடுகளை விட்டும் தவறிக்கொண்டும் மனிதன் வாழ்வதற்காக அமைக்கப்பட்ட கட்டமைப்புகளை தாண்டி இன்றைக்கு மனிதர்கள் மிருகத்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு தொடங்கிவிட்டார்கள். அது தங்களுடைய சம்பாத்தியமாக இருந்தாலும் சரி, தாங்கள் உண்ணக்கூடிய உணவாக இருந்தாலும் சரி, தாங்கள் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய வழிமுறையாக இருந்தாலும் சரி, தாங்கள் பழகக்கூடிய நட்பாக இருந்தாலும் சரி, தாங்கள் முடிக்கக்கூடிய திருமணமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இன்றைக்கு மனிதன் வகுத்து வைத்த அந்த வரைமுறைகளை மீறி தன் மனம் போன போக்கில் எதை வேண்டும் என்றாலும் எப்படி வேண்டும் என்றாலும் செய்து கொள்ளலாம். நம்ம வாழ்றதுக்கு பாரம்பரியம் முக்கியம் இல்லை, பாரம்பரியமா பெரியவங்க சொன்னது முக்கியம் இல்லை, மதம் சொன்னது முக்கியம் இல்லை, மார்க்கம் சொன்னது முக்கியம் அல்ல, நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் சொன்னது முக்கியம் இல்லை. நம்ம வாழ்க்கை நம்ம ஆசைப்பட்ட மாதிரி வாழணும். இன்னைக்கு நிறைய பேருடைய எண்ணமே இதுவாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு நிறைய இணையதளங்கள்ல, பேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல, யூடியூப்ல வர்றதுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் வர்றதுக்குள்ளாலே இன்னைக்கு எப்படி மக்கள் திசை திருப்புறாங்கன்னு சொன்னா, இது நம்ம வாழ்க்கை, நம்ம ஆசைப்பட்ட மாதிரி தான் வாழணும். கொண்டு வந்துட்டாங்க பாத்தீங்களா? ஒருத்தர் ஒரு பேட்டி கேட்கப்படுது. என்ன கேட்கப்படுது? உலகத்திலே மிகப்பெரிய சாதனை நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வாலிபர் சொல்றாரு, ஒரு முஸ்லீம் இஸ்லாத்தை சார்ந்த ஒரு வாலிபர் சொல்றாரு, இந்த உலகத்திலே மிகப்பெரிய சாதனை தெரியுமா? என் வாழ்க்கையை நான் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்றதுதான் மிகப்பெரிய சாதனை. திருமணம் ஹராமான முறையில முடிச்சாலும் சரி, காதலிச்சு முடிச்சாலும் சரி, வட்டிக்கு வாங்கி சாப்பிட்டாலும் சரி, எப்படி எதை செஞ்சாலும் சரி, ட்ரெஸ் உடுத்தினாலும் சரி, எதாலும் சரி, நான் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்றதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய சாதனை அப்படின்னு சொல்லி சொல்லி போகக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது இஸ்லாமிய சமூகத்தில் மட்டும்தான் நடக்கிறதுன்னு கேட்டா இல்ல, எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இந்த இடத்திற்கு தள்ளப்பட்டு தங்கள் வாழ்க்கையை தங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1500 வருடங்களுக்கு முன்பு இதை மிக தெளிவாக சொல்லி காமித்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு எதை பற்றி பேசினாலும் சொல்வார்கள், நீங்கள் மௌத்தை நினைத்துக் கொண்டே இருங்கள், மறுமையை நினைத்துக் கொண்டே இருங்கள், அழியாத உலகை நீங்கள் நினைத்து பார்த்துக் கொண்டே இருங்கள், இந்த உலகம் அழிந்து போகக்கூடிய உலகம் என்பதை அவ்வப்போது தன்னுடைய தோழர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தார்கள். அழியக்கூடிய உலகத்தில் இறைவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நீங்கள் வாழ்ந்தால்தான் அழியாத உலகத்தில் நீங்கள் விரும்பியவாறு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும் என்பதை அடிக்கடி அடிக்கடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்வாங்க. இன்னைக்கு மறுமையின் சிந்தனை இல்லாமல் போனதின் காரணமாகத்தான் உலக ஆசை நம்மை மிகைத்து விட்டது. அப்படியும் வைத்துக் கொள்ளலாம். அல்லது உலக ஆசை மிகைத்ததின் காரணமாகத்தான் மறுமையின் சிந்தனை இல்லாமல் போயிடுச்சு. அவரை மாதிரி வாழணும், இவரை மாதிரி வாழணும், அந்த வாகனத்தை எடுக்கணும், இந்த வாகனத்தை எடுக்கணும், அந்த போனை வாங்கணும், இந்த போனை வாங்கணும், அங்க போய் அதை சாப்பிடணும், இந்த ஊருக்கு சுத்தி பார்க்க போகணும், என் பொண்டாட்டி பிள்ளைகளை இந்த இடத்துக்கு கூட்டு போகணும், அந்த இடத்துக்கு கூட்டு போகணும்ட்டு சுத்தி உலக ஆசையே நம்மளுடைய மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. நீ நிறைய இடங்கள் பாருங்க, பள்ளிவாசலுக்கு ஒரு 50 ரூபா டொனேஷன் கேட்டா கொடுப்பதுக்கு நம்ம யோசிப்போம். ஆனா அதே நேரத்தில் ஒரு தெருவே சேர்த்து ஒரு ஊரே சேர்த்து ஒரு இடத்துக்கு சுத்தி பார்க்க போகணும், ஒரு வேனுக்கு 2000 ரூபாய் சொன்னா யோசிக்க மாட்டோம். நடக்கா இல்லையா? காரணம் என்ன? மனிதனை குற்றம் சொல்லி அல்ல, நம் மனதிற்குள் அப்படி இன்றைக்கு திணிக்கப்படுகிறது. உலக ஆசையை மிகைத்த வைத்து மறுமை ஆசையை, மறுமையின் சிந்தனையை சுத்தமாக நமக்கு இல்லாமல் போயிடுச்சு. சின்ன சின்ன விஷயங்களை நீங்க எடுத்து பாருங்க. இன்னைக்கு ஜும்மாக்கு கூட உண்டியல போடுறது நம்மகிட்ட 10 ரூபாய் இருந்தாலும் கூட அதை போட மாட்டோம். ஏன்? அதை வச்சு நமக்கு தேவையான வேற ஏதாவது நம்ம வாங்கிக்கலாம். தொழ போகக்கூடிய நேரத்துல தொழுகையா வேலையான்னு வந்தா வேலையா தேர்ந்தெடுக்கிறோம். உலகத்தின் பக்கமே நீங்க ஓடிக்கிட்டு இருக்கோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய சஹாபாக்கள் சொல்றாங்க, அருமை தோழர்களே, நான் உங்களை குறித்து பயப்படுவதெல்லாம் எதை நினைச்சு தெரியுமா நான் பயப்படுறேன்? நீங்க ஷிர்க்குல போயிருவீங்க, அல்லது கொலை கொள்ளையடிக்க தொடங்குவீங்க, அல்லது இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிருவீங்க. இதெல்லாம் நான் நினைச்சு பயப்படுறதே இல்லை. நான் பயப்படுறது என்ன தெரியுமா? இன்ன அஸ்வபமா துஹப்பு அலா உம்மத்தில் ஹவா. என்னுடைய உம்மத்தின் மீதெல்லாம் எனக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பயம் என்ன தெரியுமா? ஹவா. மனம் போன போக்குல போயிடுவாங்களோன்னு நான் பயப்படுறேன். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? 1500 வருஷத்துக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்து மனம் போன போக்குல போயிடுவாங்களோன்னு நான் பயப்படுறேன். வதூலுல் அமலி, அந்த மனம் போன போற போக்குல அவங்க என்ன தெரியுமா செய்வாங்க? இந்த உலகத்தினுடைய சொத்துக்களை சேர்த்து வைப்பது, இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ்வதற்கு என்ன வழிகளோ அந்த வழிகளின் பக்கமே என்னுடைய உம்மத்து போயிருமோ நான் பயப்படுறேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, நீங்க நடக்குதில்ல. உலகத்தினுடைய அற்ப ஆசைக்காக எதை வேண்டுமென்றாலும் இன்றைக்கு செய்வதற்கு ஆண்களும் பெண்களும் முன்வந்து கொண்டிருக்கின்றார்கள். என்னென்ன செயல்களை நம்ம பார்க்கிறோம் இன்னைக்கு, இல்லையா? அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஅம்மல் ஹவா யசுத்து அலல் ஹக்கி. உன்னுடைய மன இச்சை, உன் மன ஆசை உண்மையை உன் கண்ணை விட்டு மறைத்து விடும். நீ அவர் மறைச்சிச்சுல. இஸ்லாம் சொன்ன வழிமுறைகளும் நடைமுறைகளும் சட்டத்திட்டங்களும் நெறிமுறைகளும் இன்றைக்கு நமக்கு தெரிவது அல்ல. இன்னைக்கு எத்தனையோ இஸ்லாமிய பெண்கள் தலாக்குடைய விஷயங்கள்ல எங்களுக்கு இஸ்லாம் சொன்னது பரிபூர்ணமா ஏற்றுக்க முடியல. எத்தனையோ ஆண்கள் இன்றைக்கு இஸ்லாம் சொல்வதை போன்று வாழ முடியாது என்று டிவியிலே பேட்டி கொடுக்கிற அளவுக்கு இன்றைக்கு உண்மையை மறைத்து விட்டது. மறைச்சை நடக்கா இல்லையா? எத்தனை நிகழ்ச்சிகள் இப்பொழுது பரவிக் கொண்டிருக்கிறது. பொது வெளிகளில் பேட்டி கேட்கும் போது எத்தனை இஸ்லாமியர்கள் சமீபத்தில் கூட ஒரு பெண் பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளை ட்ரெஸ் போட்டே அவங்க வீட்டுல பழகிருக்காங்க. அவங்க வந்து பொட்டை பிள்ளை இல்ல, ஆம்பளை பிள்ளை இல்ல, பொட்டை பிள்ளை பிறந்ததுனால சின்ன வயசுல இருந்தே அந்த பிள்ளைக்கு என்ன செய்றாங்க, பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் போட்டிருக்காங்க. அந்த பிள்ளைகிட்ட ஒருத்தர் பேட்டி கேட்கிறான், தம்பி உன் பேர் என்னடா? அந்த பிள்ளை சொல்றது நிசா. நிசா தான் ஆம்பளைக்கு பேர் வைக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்லுது, ஆனா நான் பொண்ணுனா அப்படின்னு அந்த பிள்ளை. கடைசியில அந்த பிள்ளைய வச்சு எல்லா சேனல்களையும் ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. என்ன எடுக்கிறாங்கன்னா, நீ ஏன் ஆம்பளை ட்ரெஸ்ஸே போட்டிருக்க, ஆம்பளை மாதிரியே ஏன் ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்லும் போது அந்த பிள்ளை சொல்லுது, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, நான் அதுதான் செய்யறேன். அதற்கு இஸ்லாத்தை பத்தியே தெரியாத அந்த நெறியாளர் கேள்வி கேட்கிறாரு, உங்க மதத்துல இதெல்லாம் அனுமதிக்க இல்லையே, உங்க மதம் இதெல்லாம் வெறுக்குது. அதுக்கு அந்த புள்ள சொல்லுது, இல்ல எங்க அப்பா அம்மா சின்ன வயசுல இருந்தே எனக்கு அப்படியே பழகிட்டாங்க, எனக்கும் அது புடிச்சு போச்சு, நானே விடணும்னு நினைச்சாலும் என்னால அதை விட முடியல. கிராப் வெட்டிக்கிட்டு பேண்ட் ஷர்ட்டை போட்டு ஒரு டீஷர்ட்டை போட்டு ஒரு பொட்டை கூட இஸ்லாத்தை சார்ந்த ஒரு பெண் பிள்ளை சென்னையில பேசுது. காரணம் என்ன? ரசூலுல்லாஹ் தான் சொல்றாங்க, நீ எதை மன இச்சையின்படி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ பிறகு பார்த்துக் கொள்ளலாம், அப்பொழுது செய்து கொள்ளலாம், பிறகு தொடர்ந்து கொள்ளலாம் என்று மன இச்சை சொல்லும்படி நீ எப்ப செயல்பட ஆரம்பிக்கிறியோ அந்த மன இச்சை என்பது வயசுத்துல் அனில் ஹக், உனக்கு இஸ்லாமிய உண்மையை மறைச்சிடும். நம்ம வாழ்க்கை அப்படியே திரும்பி பாருங்க, ஒரு நிமிஷம் திரும்பி பாருங்க. சில விஷயங்களை சும்மாவை பேசுவதற்கு நம்மால் இயலாது. எனவே நமக்கு நாமே கேள்வி கேட்டுக் கொள்ள வேண்டியதுதான். இன்றைக்கு நான் எப்படி இருந்துகிட்டு இருக்கிறேன், என் மன இச்சையின்படி நான் எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், மனைவி மக்களுக்கு உண்மையாக இல்லாம, படைச்ச ரப்புக்கு உண்மையா இல்லாம, செய்யற தொழிலுக்கு உண்மையா இல்லாம, இன்னைக்கு என் மன இச்சையின்படி நான் எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கேன் ஒரு நிமிடம் நம்மை நாம் கேட்டு கேட்டு பார்க்க வேண்டும். கணித்திருக்கிறீர்களே, அடுத்தடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, வ அம்மா தூலுல் அமலி வயுன்சில் ஆகிரா. நீ உலகத்திற்காக நீ சேர்க்கக்கூடிய செல்வங்கள் எல்லாம், உலகத்திற்காக நீ சம்பாதிக்கக்கூடிய பணம் எல்லாம், உலகத்தில் நீ சேர்த்து வைத்துக் கொண்ட நண்பர்கள் எல்லாம், உலகத்தில் ஆசைப்பட்டு அழகாக கட்டிய வீடெல்லாம், உலகத்தில் மனைவிக்காகவும் மக்களுக்காகவும் ஓடிய உன் ஓட்டம் எல்லாம் மறுமையில் செல்லுபடி ஆகாது. மறுமை செல்லுபடி ஆகுமா? மௌத்தா போகும்போது நம்மளால சொல்ல முடியுமா? யா அல்லாஹ், இரவு பகலாக கண் விழித்து நான் உழைத்த பணம், நான் மௌத்தா போக போறேன், எனவே ஒரு 5000 என் கபூர் வச்சு குறைக்க சொல்லுங்க, சொல்ல முடியுமா? மௌத்தாக போகும்போது ஒன்றாக நகமும் சதையுமாக உடலில் துணியை போன்று ஒட்டி வாழ்ந்த நம்மளுடைய மனைவி கணவர் மௌத்தா போறாரே, நானும் மௌத்தா போக போறேன்னு நம்மளோட மௌத்தா வந்துருவாங்களா? பிள்ளைகளுக்காக ஓடுறமே, நம்ம பிள்ளைங்க நம்மளோட மௌத்தாகி வந்துருவாங்களா? நண்பர்களுக்காக இன்றைக்கு பெரும் பெரும் பாவிகளாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். பல இளைஞர்களை நாம் பார்க்கின்றோம். உனக்கு உங்க அப்பா முக்கியமா, அம்மா முக்கியமா, நண்பன் முக்கியமா? டவுட்டே இல்லை, டெஃபினெட்லியா நண்பன் தான். அம்மா அப்பா முக்கியமா, யாரு முக்கியமா? நண்பன் டக்குன்னு சொல்லிடுறோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன் நண்பன் கூட வர மாட்டான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இல்லையா? ஃபஇதா ஜாஅத்திஸ் ஸாஃகா, மனிதர்களே, மூமின்களே, ஒரு நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அந்த நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி. உன்னோடு ஒரே வயிற்றில் ஒரே கருவில் பிறந்த ஒரு சகோதரன் உன்னை கண்டு விரண்டு ஓடுவான். நீ பாவியாக இருப்பாய். வ உம்மிஹி வ அபீஹி. உனக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த உன்னுடைய தாயும் தந்தையும் விரண்டு ஓடுவார்கள். வ ஸாஹிபதிஹி வ பனீஹி. உன்னோடு வியாபாரத்தில் பழக்க வழக்கத்தில் நட்பாக இருந்த உன் நண்பன் உன்னை பார்த்து பயந்து ஓடுவானே, அந்த மறுமை நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் எச்சரிக்கிறானே. நீங்க நம்ம அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். கேட்ட பொண்டாட்டிக்காக வேண்டி, பிள்ளைக்காக வேண்டி, நண்பருக்காக வேண்டி, குடும்பத்துக்காக வேண்டி, அதுக்காக இதுக்காக நம்ம மன இஷ்டம் என்ன சொல்லுதோ அதன்படி வாழ்ந்துட்டு போய்கிட்டே இருக்கோம். வீட்டுல பொண்டாட்டி சொல்லி நான் கேட்க மாட்டேன், புள்ள சொன்னாலும் கேட்க மாட்டேன், அசத்து சொன்னாலும் கேட்க மாட்டேன், யாரு சொன்னாலும் கேட்க மாட்டோம். எங்களுக்கு என்ன மன இச்சையோ அதன்படிதான் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று இன்றைக்கு முஸ்லிம்களை நம்ம கூட மட்டும் சொல்லல, 100க்கு 97% முஸ்லிம்கள் இன்னைக்கு அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அடுத்தடுத்து சொல்லி காமிக்கிறாங்க, நீங்க மறுமையை சிந்திங்க, மறுமைதான் நிலையானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹாதிஹி துன்யா முர்ஹிலத்துன். இதெல்லாம் சொல்லிட்டு மக்களே, என் அருமை மக்களே, ஹாதிஹி துன்யா முர்ஹிலத்துன், இந்த உலகம் ஆரம்பித்து விட்டது, இந்த உலகம் செல்ல ஆரம்பித்து விட்டது, உலகம் செல்ல ஆரம்பிச்சிருச்சு. وهذه الآخرة مرحلة قائمة, மறுமை உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் என்ன வேறுபாடு படுத்துறாங்க பாருங்க. இப்ப நீ உலகம் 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 ஆரம்பிச்சு ஆல்ரெடி ஓடிக்கிட்டு இருக்குது. நீ ஓடிக்கிட்டு இருக்க வாழ்க்கைக்காக உழைக்க போறியா, வரக்கூடிய மறுமைக்காக நீ உழைக்க போறியா? ரசூலுல்லாஹ் வார்த்தைகளை விளையாடுறாங்க. அருமை மக்களே, உலகம் ஆரம்பித்து ஓடிக்கொண்டிருக்கிறது. நாட்களும் நேரங்களும் வயதும் உங்களுக்கு வயோதிகமும் ஓடிக்கொண்டிருக்கிறது. மறுமை என்பது வந்து கொண்டிருக்கிறது. எனவே வரக்கூடிய மறுமைக்காக நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். வரக்கூடிய மறுமைக்காக நீங்கள் உழைப்பதற்கு தயாராகிக் கொள்ளுங்கள். ஓடக்கூடிய இந்த உலகத்தின் பின்னால் ஓடிக்கொண்டே இருக்காதீர்கள். ஓட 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 ஒன்றும் கிடையாது இந்த உலகத்துல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து சொல்லிட்டு காமிக்கிறாங்க. அடுத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த உலகத்திற்காக நீங்கள் சேர்த்து வைத்த சொத்தெல்லாம், இந்த உலகத்திற்காக நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையெல்லாம் உங்களுடைய சக்கராத்துடைய நேரத்திலே, உங்களுடைய மரண தருவாயிலே, நீங்கள் படுத்த படுக்கையாக கிடக்கக்கூடிய அந்த நேரத்திலே இந்த உலகத்தினுடைய ஆசாபாசைகள் அற்று உடம்பில் ரத்தங்கள் சுருங்கி தோள்கள் எல்லாம் சுருங்கி தவித்த வாய்க்கு தண்ணீர் கேட்பதற்கு கூட நாவு வராமல் தத்தளித்து இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த உலகமோ உலக மக்களோ நீங்கள் சேர்த்து வைத்த செல்வமோ நீங்கள் சேர்த்து வைத்த நண்பர்களோ உதவி செய்ய மாட்டார்கள். நல்ல அமல்கள் செய்திருந்தால் உங்களுடைய ரூஹை கைப்பற்றக்கூடிய மலக்குமார்கள், சொர்க்கத்தின் ரூஹே, சொர்க்கத்தின் ரூஹே, உன்னை பொறுமையாக நாங்கள் எடுக்கின்றோம், வா எங்களோடு என்று சொர்க்கம் அழைத்துச் செல்வார்கள். மன இச்சையின்படி நீங்கள் வாழ்ந்திருந்தால் நரகத்தின் ரூஹே, உன்னை நாங்கள் கொடூரமான முறையில் கைப்பற்றப் போகின்றோம், உன் உடலை பக்குவப்படுத்திக் கொள், உன் உடலை வலிமைப்படுத்திக் கொள் என்று முள்வேலியில் வீசப்பட்ட சேலையை கிழித்து எடுப்பதை போன்று உங்கள் ரூஹை எடுக்கப்படும் என்று இமாம்கள் நமக்கு விளக்கம் அளிக்கின்றார்களே. அந்த தருவாய் நமக்கு ரொம்ப தூரத்தில் இருக்கிறதா? ரொம்ப தூரத்தில் இருக்கும். ஜாத்தாருடைய ஏஜ் எவ்வளவுதான்? 50 to 60 close. 50 to 60 தான். எல்லாருமே பாதி எவ்வளவு ஆயிட்டு, எல்லாருக்கும் 30 பேர் ஆயிடுச்சு நான் உட்பட. அப்படிதானே? இன்னும் இருக்க போறது ரொம்ப துல்லியமா சொல்ல மிஞ்சிமா இங்க வரக்கூடிய காலங்கள்லாம் ஒரு 20 வருஷம் 30 வருஷம் தான், அவ்வளவுதான். அதுக்கு மேல யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த 20 வருஷத்துல நம்ம அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ன செய்ய போறோம் அப்படிங்கறத நம்ம முடிவு செஞ்சுக்கணும். இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டோம். சின்ன பிள்ளையா இருக்கும் போது புத்தி தெரியாம விளையாட்டு பருவத்திலே கழிச்சு முடிச்சிட்டோம். வாலிபத்துல வாலிப மிடுக்கிற பாவம் செஞ்சு கழிச்சு விட்டுட்டோம். குழந்தை குட்டி ஆனதுக்கப்புறம் பிள்ளைங்க கொண்டாடி அதிலே ஓட்டிட்டோம். இனி இருக்கக்கூடிய ஒரு சொற்ப காலங்கள்ல கொஞ்சமா நம்ம திருந்தி வாழ்வதற்கு முயற்சித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்மை வாழ்க்கையும் மறுமை வாழ்க்கையும் சேர்த்து தந்துடுவான். நல்ல ஒரு விஷயத்தை வழங்கிங்க. உங்களுக்கு இந்த உலகத்துல நீங்க செல்வந்தரா வாழணுமா, இந்த உலகத்துல பெரிய பணக்காரனா வாழணுமா, இந்த உலகத்துல நிம்மதியா வாழணுமா, ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு ஒரு வாழ்க்கை அமையணும்னா நீ மறுமையை தான் தேர்ந்தெடுக்கணும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வலது கையில இந்த மார்க்கத்தையும் இந்த மார்க்க கல்வியையும் மறுமையையும் கொடுத்தான். இந்த உலகத்துல இந்த இடைநிலையில உலகத்தினுடைய சொத்துக்கள் பத்துக்கள் உலக ஆட்சி அதிகாரங்கள் அனைத்தையும் கொடுத்தார். கொடுத்துட்டு அல்லாஹ் சொன்னா, சுலைமான் நபியே, உங்களுக்கு இரண்டை நான் கொடுத்திருக்கின்றோம். உங்களுக்கு உலக ஆட்சி வேணுமா, சொத்து சுகம் வேணுமா, மறுமை வேணுமா, மார்க்கம் வேணுமா? மார்க்கம் வேணும், மறுமை வேணுமா, வலது கையை போடுங்க, அதை தந்துருவோம். உலக ஆட்சி தான் வேணும், சொத்து தான் வேணும், சுகம் தான் வேணும், உலக ஆட்சி தான் வேணும்னா இடது கையை மூடுங்க, அதை தந்துருவோம்னு அல்லாஹ் சொன்னா. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் கூட யோசிக்காம வலது கையை மூடினாங்க. எனக்கு மார்க்கமும் மறுமையும் போதுன்னு அல்லாஹ் சொன்னாங்க. உடனே அல்லாஹ் சொன்னா, எப்பொழுது நீங்கள் மறுமையையும் மார்க்கத்தையும் உங்கள் வாழ்க்கையினுடைய நெறியாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொண்டீர்களோ உலக ஆட்சி உங்களுக்கு கொடுக்கப்படுது. உலக ஆட்சியை வச்சுக்க. நம்ம உலகத்தை மட்டுமே தேடுறமே, ரெண்டுமே கிடைக்காது. உலகத்தை மட்டும் தேடுறோம் இல்லையா, நம்ம ரெண்டுமே கிடைக்காது. ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு வராங்க. யா ரசூலல்லாஹ், வியாபாரத்துல பரக்கத்தே இல்லை, என்ன வேலை செஞ்சாலும் நல்லா சம்பாதிக்க இல்லைன்னா இல்லை, ஆனா எப்படி பார்த்தாலும் கடன் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீங்க வியாபாரத்துக்கு எப்போ போவீங்க? அந்த சஹாபி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், சூரியன் உதித்து அந்த மஞ்சள் நிறம் வெயில் படும் பொழுது நான் வியாபாரத்திற்கு செல்வேன். சுபுஹ் தொழுகையை முடித்துட்டு செல்கின்றீர்களா, முடிக்காமல் செல்கின்றீர்களா? யா ரசூலல்லாஹ், நானோ வெளியூர்களில் சென்று வியாபாரம் செய்பவன், உடல் களைப்பின் காரணமாக அசதியின் காரணமாக உறங்கி விடுகின்றேன், என்னால் எழுந்திருக்க முடியவில்லை, எனவே சுபுஹ்லாம் என்னால் ஜமாத்தா தொழ முடியல நாயகமே. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் சுபுஹ் தொழுது விட்டு வியாபாரத்திற்கு செல்லுங்கள். அந்த சஹாபி சொல்றாங்க, எப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ அன்னையிலிருந்து என் வாழ்க்கையில சுபுஹ் தொழுகையை நான் கடைபிடிச்சேன். என்னுடைய வியாபாரத்தை அல்லாஹ் பரக்கத்தை கொட்டி கொட்டி தந்தா, தொட்டதெல்லாம் தங்கம், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறிச்சு, தொட்டதெல்லாம் தங்கமாக மாறிச்சு. ரோட்ல போய்கிட்டு இருப்பாங்க, கல்லு தடுக்கி விழும். சரி, அந்த கல்லை எடுத்து ஓரமா போட்டு கல்லை எடுப்பாங்க, கீழே பார்த்தா வைரமும் வைரூரியமும் இருக்கும். எதை எடுத்தாலும் லாபம் தான், எதை எடுத்தாலும் ப்ராஃபிட் தான். அதுக்கடுத்து அவருடைய வாழ்க்கையில வருமானம் என்னவே தெரியாத அளவுக்கு வாழ்ந்தாங்க. ஏங்க, மறுமையை தேர்ந்தெடுத்தோம் சொன்னா, மார்க்கத்தை தேர்ந்தெடுத்தோம் சொன்னா உலகம் நம்ம பின்னாடி ஓடி வரும். மறுமையை கைவிட்டுட்டு உலகத்தை மட்டுமே நம்மளுடைய குறிக்கோளாக நம்ம வச்சோம்னு சொன்னா ஒரு நாளும் உலகமும் கிடைக்காது, மறுமை கிடைக்காது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு முக்கியமான ஒரு உபதேசத்தை செய்தார்கள். என்ன தெரியுமா அருமை தோழர்களே, இன்னைக்கு நம்மளும் அதை நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம சிந்திச்சு பார்க்கணும். மறுமையை கொஞ்சமா நம்ம யோசிக்கணும். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நீங்க மௌத்தை பத்தி மறுமையை பத்தி துளி கூட நமக்கு எண்ணம் இல்லை இல்லையா? ஏதாவது ஒரு பாவம் செய்யும் போது இந்த பாவத்திலே நம்ம மௌத்தா போயிட்டா அல்லாஹ் நம்மளை என்ன செய்வான்? நம்ம மௌத்து எவ்வளவு கேவலமானதா இருக்கும். பாவங்களை நான் விவரிச்சு சொல்லல, அவங்கவுங்க செய்யற பாவம் அவங்கவுங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த பாவத்தை உங்களுடைய மனசுல நீங்க நினைச்சுக்கங்க. நம்ம செய்யற பாவம் நமக்கு தெரியுது தெரியுதா இல்லையா? அந்த பாவத்தை உங்க மனசுல நினைச்சுக்க. இந்த பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போது டக்குன்னு மலக்குல் மௌத்து வந்து அந்த பாவத்தை விடுறதுக்கு முன்னாடி நம்ம மௌத்தா போய் கிடக்கும். நம்ம ஜனாசாவை பார்க்க ஆட்கள் வந்தா நம்ம தொட்டு தூக்கி எடுத்து குளிப்பாட்டுவாங்களா, இவனை போய் தொடவான்னு யோசிப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. நம்ம மௌத்தை பத்தி நினைக்கிறது இல்லை. ஒரு நிமிஷம் மௌத்தை பத்தி நினைச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கை அப்படியே திரும்பிடும். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா இன்னைக்கு நமக்கு கவலை முழுக்க உலகத்தை பத்தி தான், ஆனா சஹாபாக்களுக்கு மறுமையை பத்தி தான். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு பெண்களை திருமணம் முடித்தவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு மகள்களை திருமணம் முடித்தவர்கள், இந்த உம்மத்துடைய நான்காவது கலீஃபாவாக இருந்தவர்கள், சொர்க்கத்தை கொண்டும் சுபச்செய்தி சொல்லப்பட்ட மனிதர்களில் ஒருவர் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. எவ்வளவு பெரிய பாக்கியம் நிறைந்தவர்கள் பாருங்க. அது மட்டும் இல்ல, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தஹஜ்ஜத்துல ஒரு குர்ஆன் 30 ஜுசு ஓதுவாங்க. ஒரு தஹஜ்ஜத்துல 30 ஜுசு, முதல் ரக்காத்துல 15, ரக்காத்துல 15 ஜுசு ஓதி, ரெண்டே ரெண்டு ரக்காத்துக்கு 30 ஜுசு ஓதி தொடரக்கூடிய உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எப்பவெல்லாம் மஸ்ஜித் நபவிக்கு வராங்களோ அப்பவெல்லாம் வீட்டுக்கு போகும்போது தாடி முடிகளும் தாங்கள் அணிந்திருந்த ஆடை ஜிப்பாவும் நனையும் அளவுக்கு அழுதுகிட்டே வீட்டுக்கு போவாங்களாம். தாடி நம்ம மாதிரி சும்மா லேசா அப்படி தாடி இல்லை, தாடி பெரிய தாடி, அடர்த்தியான தாடி. அந்த தாடி முடி நனைச்சி அதுக்கு கீழே தண்ணி இறங்கி அவங்க போட்டிருக்கக்கூடிய ஆடையெல்லாம் நனைச்சோம். அந்த அளவுக்கு அழுவாங்க, அழுதுகிட்டே வீட்டுக்கு போவாங்க. கூட போன ஒரு சஹாபி கேட்டாங்க, என்ன உஸ்மான் எப்ப வந்தாலும் நீங்க அழுதுகிட்டே போறீங்க? ரலியல்லாஹு தஆலா எப்ப வந்தாலும் அழுதுகிட்டே போறீங்க? அது ஒண்ணும் இல்ல, நான் மஸ்ஜித் நபவியை தாண்டி வரும்போதுதான் மையவாடியை கடந்துதான் என்னுடைய வீட்டுக்கு நான் போகணும். அந்த மையவாடியை பார்க்கும் போதெல்லாம் இந்த மையவாடியில போய் நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையே, என் வாழ்க்கை அல்லாஹ் அந்த கபர்ல அந்த ஆறடி வாழ்க்கை எப்படி அமைச்சிருக்கான்னு தெரியலையே, இந்த உஸ்மான் பெருமையில என்ன செஞ்சுட்டான்னு தெரியலையே, இந்த உஸ்மான் இஸ்லாத்திற்கு முன்னாடி செஞ்ச பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சுட்டானா தெரியலையே, இந்த உஸ்மான் ஆட்சி அதிகாரத்திலிருந்து எந்த குற்றங்கள் செஞ்சுட்டேன்னு தெரியலையே, நான் செஞ்ச பாவத்தை நினைச்சு நினைச்சு கபரையும் மறுமையும் நினைச்சு நினைச்சுதான் அழுதுகிட்டே போறேன். ஒவ்வொரு நாளும் அழுதாங்க. இன்னைக்கு ஒரு நாளாவது நம்ம அழுதுருக்கோமா? அழுதுருக்கோமா? நினைச்சாலும் பார்த்திருக்கோமா? மௌத்தா போயிட்டோம்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? நமக்கு அல்லாஹ் என்னத்தை வச்சிருக்கா நினைச்சு பார்த்திருக்கோமா? கணித்திருக்கிறவர்களே, மரணத்தை மறுமையை அவ்வப்போது நீங்கள் நினைவுபடுத்திக் கொண்டே இருங்கள். அப்படி நினைவுபடுத்துவது நிச்சயமாக நம் வாழ்க்கையில் நாம் திருந்துவதற்கு ஒரு வழியாக அமையும். 5 விஷயங்கள் வருவதற்கு முன்னால பயன்படுத்திங்க. 5 விஷயம் நம்மளுடைய வாழ்க்கையில வர்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா பயன்படுத்துங்க. நிச்சயமாக இம்மை வாழ்வும் மறுமை வாழ்வும் சிறக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இக்தனிம் ஹம்சன் கபுல ஹம்சின், உனக்கு அஞ்சு விஷயம் வர்றதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு விஷயத்தை நீ பயன்படுத்திக்க. ஷபாபக கபுல ஹரமிக்க, உனக்கு வயோதிகம் வருவதற்கு முன்னால் உன் வாலிபத்தை சரியாக பயன்படுத்திக் கொள். எடுத்த எடுப்புல ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? நீங்க வயசானதுக்கு அப்புறம் தான் பள்ளியாசலுக்கு போகணும்னு நம்ம ரெஜிஸ்டரே பண்ணி வச்சிருக்கோம். சில பேர் நம்ம கேட்டோம்னா, என்னங்க தொலைய வர மாட்டீங்க, ஏங்க இப்படி இருக்கீங்க? அது ஒரு 50 வயசு மேல வந்து காசு இருக்கு. நான் 50 வயசுக்கு மேல அல்லாக்கு இப்ப இருக்கிற காலம்ல நமக்கு நம்ம வாழ்க்கை. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? உனக்கு வயோதிகம் வருவதற்கு முன்னால் உன் வாலிபத்தை நீ சரியாக பயன்படுத்திக் கொள். உன் வாலிபத்தில் நீ திருந்தி வாழ்வதற்கு முயற்சி பண்ணு. வயோதிகம் வந்ததற்கு அப்புறம் திருந்ததற்கு பிறகு திருந்ததே கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன் வாலிபத்திலே நீ உன் வாலிபத்தை சரியா பயன்படுத்திக்க. அடுத்து ரசூலுல்லாஹ் அவங்க சொன்னாங்க, வசிஹத்திக கபுல சுகுமிக்க, நோய் வருவதற்கு முன்னால் உன் உடல் ஆரோக்கியத்தை நீ சரியாக பயன்படுத்திக் கொள். நீங்க அப்படிதானே உடம்புல ரத்தம் நல்லா சூட்டிப்பா இருக்கிற வரையும் துள்ளி குதிச்சு ஓடுற வரையும் வராங்க. யார் என்ன சொன்னாலும் பத்தி கவலையே இல்லை. கொஞ்சம் லேசா ஒரு பஞ்சகமான மாதிரி வந்து படுத்துச்சுன்னா ஒரு 10 நாள் தலையில துண்டை கட்டிக்கிட்டு பள்ளியாசம் வந்து அசத்து ஓதி பாருங்க லோக்கு லோக்கு இருந்துக்கிட்டே நம்ம வந்துடுவோம். எல்லா ஊர்களையும் நடக்கிற வழக்கம் தான் இது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உனக்கு நோய் வருவதற்கு முன்னால் உன் உடல் ஆரோக்கியத்தை இந்த மார்க்கத்திற்காகவும் உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் நீ சரியாக பயன்படுத்திக் கொள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்த ரசூலுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, வஃபராக கபுல ஷுகுலிக. நிறைய பேர் வேலை வருவதற்கு முன்னால் ஓய்வு நேரத்தை சரியாக பயன்படுத்திக்க. வீட்டுல சும்மா இருக்கும் போது தொழவே மாட்டோம். வீட்டுல சும்மா இருக்கும் போது தொழவே மாட்டோம். எங்கேயாவது வேலை தொடர்ச்சியா வேலை வந்துகிட்டே இருக்கும் போது அந்த வேலையில ஒரு வெறுப்பு வரும்போது தொழ முடியலையே, வருதா என்ன வருதா? நமக்கு தொடர்ச்சியா ஒரு வேலை வரும்போது என்ன செய்வோம்? தொடர முடியலன்னு என்ன செஞ்சிருவோம்? வேலையை விட்டுருவோம். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வேலை வருவதற்கு முன்னாடி உன் ஓய்வு நேரத்தை நீ சரியா பயன்படுத்திக்கப்பா, அதற்கு நன்மையை தேடிக்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க முக்கியமான விஷயம், வஹயாத்திக கபுல மௌத்திக, மௌத்து வர்றதுக்கு முன்னாடி உன் ஆயுளை நீ சரியா பயன்படுத்திக்க. இந்த 5 விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நம்ம கரெக்டா செஞ்சுட்டோம்னு சொன்னா இம்மையும் சரி மறுமையும் சரி நமக்கு செழிப்பான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இந்த 5ல ஒன்றை தவற இம்மையும் நமக்கு சிறக்காது, மறுமையும் சிறக்காது என்பதை நாம் கவனத்தில் வைத்து மீண்டும் மீண்டும் நம்ம சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். தொழ வரணும், அதை செய்யணும், இதை செய்யணும், மார்க்கத்துக்காக இருக்கணும், மறுமைக்காக இருக்கணுங்கிறதுனால வீட்டை அனாதை விட்டுறக்கூடாது, குடும்பத்தை கண்டுக்காம விட்டுறக்கூடாது. குடும்பத்தையும் பார்க்கணும், தொழுகையும் பார்க்கணும், குடும்பத்தையும் பராமரிக்கணும், உங்க மறுமையும் தேடிக்கணும், குடும்பத்தின் மீதும் அன்பு செலுத்தணும், பள்ளிவாசல் மீதும் கவனம் செலுத்தணும், குடும்பத்தையும் கண்காணிக்கணும், உங்களுடைய கபர் வாழ்க்கையும் நீங்க கண்காணிக்கணும். ரெண்டுல எதை ஒன்றை தவற விட்டாலும் நமக்கு இம்மையும் மறுமையும் சீரழிந்து விடும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கணிக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முக்கியமான சில விஷயங்களை சொல்லி நிறைவு.